ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வெண்டைக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். lunchbox recipe. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை என்ன பண்ணணும், நல்லெண்ணெயை விட்டு நல்லா வதக்கிடணும். பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா நம்ம வெண்டைக்காவை வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம், மிளகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், பட்டை மிளகா, உளுத்தம்பருப்பு போட்டு வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கி மசாலா ரெடி பண்ணிடணும். மசாலாவோட கொஞ்சம் பெருங்காயம் அதையும் போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். அரைச்சி வச்ச விழுதையும் அதில் போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பையும் போட்டு வதக்கின வெண்டைக்காயும் அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறம் கடலையோ இல்லை முந்திரி பருப்போ இது ஒன்று அதில் போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம சாதம் வடித்த சாதத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டால் வெண்டைக்காய் சாதம் ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.